வணக்கம். வீடு கட்டும் பொழுது ஜன்னல் எங்கே வைக்கணும், வாசக்கால்லாம் எங்கே வைக்கணும், இதெல்லாம் நல்லா பக்காவாக பிளான் பண்ணிட்டு பண்ணுங்க. என்ன இப்போ சமீபத்தில் நான் ஒரு இடம் பார்த்தேன். நான் தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கேன். கிழக்கு பார்த்த வாசப்படி, அந்த வீடியோ காட்டுறேன். என்ன பண்ணியிருக்கா, ஈசானியத்தில் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஃப்ரண்ட்டில் ஜன்னலே இல்லை. நான் பிளானில் கொடுத்துருக்கேன். இப்போ கூப்பிட்டுருந்தா வேலையெல்லாம் முடிய போகிறது, வந்து பாருங்கன்னு. போய் பார்த்தா ஜன்னலே வைக்காத விட்டுட்ருக்கா. அது பெரிய தோஷம். வாசக்கால்ன்றது முகத்தில் வாய், ரெண்டு பக்கம் ரெண்டு ஜன்னல் வரணும். சரி, ரெண்டு பக்கம் ரெண்டு கண்ணுன்ற மாதிரி ரெண்டு ஜன்னல் வரணும். சரி, ரெண்டு ஜன்னல் வரலையா, ஒரு ஜன்னலாவது வரணும். வாசக்கால் பக்கத்தில் ஜன்னல் இல்லாத இருக்கவே கூடாது. அந்த மாதிரி வீடு அமையக்கூடாது. அது எந்த திசையை பார்த்து இருக்கட்டும். வாசக்கால் பக்கத்தில் மெயின் டோருக்கு பக்கத்தில் ஜன்னல் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். கிழக்கு சார்ந்த ஈசானியத்தில் வாசக்கால் வச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கு பக்கத்தில் ஜன்னலே இல்லை பாருங்கள். இது ரொம்ப தோஷம். ஜன்னல் இல்லாத இருக்கக்கூடாது. ஜன்னல்ன்றது கண்ணு மாதிரி வீட்டுக்கு. அக்னி மூலையில் படிக்கட்டு கண்டிப்பாக வைக்கணும் ஜன்னல். அப்புறம் இந்த சைடெல்லாம் ஜன்னல் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வடக்கு பக்கம் ஜன்னல். இது அங்கே பேசேஜ் இருக்குது. அவருக்கு ஆறு அடி பேசேஜ் இருக்குது. இதுக்கு வடக்கெல்லாம் காலி மனை இருக்குது. நல்ல மனை, கிழக்கு பார்த்த வீடு. இந்த பாருங்கள், இந்த அக்னி மூலையில் அவர் டெம்பரவரியாக ஒரு டாய்லெட் பாத்ரூம் போட்டிருக்காரு. அப்புறம் வீடு கட்டும்போது எடுத்துருவார். இது சபர்பன் ஏரியா, புறநகர் பகுதி சென்னையில். வடக்கெல்லாம் காலியாக இருக்குது. நல்ல மெனை. இதெல்லாம் எல்லாம் என்னை கேட்டு தான் செஞ்சேன். நான் தான் மார்க் பண்ணியே கொடுத்தேன். அது பாருங்கள், ஜன்னல் வை வைக்காத விட்டுட்ருக்கா. இந்த இடத்துல ஜன்னல் இருந்தே ஆகணும், இல்லைன்னா தோஷம். ஈசானியத்தில் வாசக்கால் இருக்குது பாருங்கள். அக்னி மூலையில் படிக்கட்டு. இது உள் மூலை வெளி மூலைலாம் பார்க்க வேண்டியதில்லை. அதுங்க ஒரு டாய்லெட்டும் வரப்போகிறது பாருங்கள். இங்கே உள்ளே இந்த வெளில பார்த்தா பாருங்கள், போர்ட்டிகோவில் ஒரு பில்லர் இருக்குது. போர்ட்டிகோவில் மூணு அடி ஒசரம் செவுரு கட்டி அது கிரில்லு வச்சு பேக் பண்ணிவிடுவா. அந்த ஒரு சிங்கிள் பில்லர் தெரியாத அளவுக்கு. அது தெரியாது, நிறைய பேருக்கு அந்த டவுட் வரும். இதை போர்ட்டிகோ ஃபுல்லாக கிரில்லெல்லாம் கவர் ஆகிடும், சேஃப்டி கிரில் வச்சு. இது போல் யாராவது அது எந்த திசையாக இருக்கட்டும், ஜன்னல் வைக்காத வீடு கட்டியிருந்தீங்கன்னா வாசக்கால் பக்கத்தில் கண்டிப்பாக ஜன்னல் வைக்கும் வை வச்சு ஆகணும். வச்சாதான் வீட்டுக்கு நல்லது, சுபிட்சமாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.